வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குமார். இன்றைக்கு நமது யூடியூப் சேனலில் மூணாவது எபிசோடாக ரமேஷ் என்பவருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரமேஷ் என்பவர் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அவருக்கு கிடைச்ச வேலை வந்து ஒரு பழைய லாட்ஜு. அந்த லாட்ஜில் மேல் மாடியில் ஒரு ரூம் மட்டும்தான் ஆஃபீஸாக பயன்படுத்தினாங்க. மீதியெல்லாம் காலி ரூம்ஸு. அங்கே உள்ள வாட்ச்மேன் சொல்லியிருக்கிறாரு, 12 மணிக்கு மேலே யாராவது கதவை தட்டினா திறக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரமேஷ் சிரித்தான் அதை கேட்டுட்டு. இது என்ன பேய்ப்பட டைலாக் போல் இருக்குது அப்படின்னு சிரிச்சிருக்கிறான். இரவு 12 மணி, அவனோட சிஸ்டமில் வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. டக் டக் அப்படின்னு சொல்லி கதவு தட்டுத சத்தம். ரமேஷ் எந்திரிச்சு போய் கதவை திறந்துருக்கான். யார்? கதவை திறக்கலை. யார் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கான். ஒன்றுமே சத்தம் இல்லை. கதவை திறக்க போனால் அந்த வாட்ச்மேன் சொன்னது அவனுக்கு நினைவில் வந்துருச்சு. வந்ததும் டோரை திறக்கலை, திரும்ப வந்து உட்காந்துட்டான். சில நிமிஷம் சிஸ்டம் ஸ்க்ரீனில் பிளிங்க் ஆகிருக்கு. மானிட்டரில் ஒரு லைன் வந்திருக்கு, கதவை திற அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இவன் வந்து கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறான், அதனால் இப்படி இந்த இதில் வந்திருக்கு. ரமேஷ் நெஞ்சு துடிக்க ஆரம்பிச்சிருக்கு பயத்தில். அதுக்கப்புறம் இது ப்ராங்க் தான்னு அவன் தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டான். அதாவது இது ஒரு ப்ராங்கு போல் அப்படின்னு நினச்சிருக்கான். அந்த நேரத்தில் ஃபோன் அடிச்சிருக்கு அவனுக்கு. ஃபோன் நம்பரை பார்த்தா அன்னோன் நம்பரு. காலை எடுத்திருக்கான், எடுத்து பேசியிருக்கான். அந்த பக்கத்தில் ஒரு பெண்ணோட மெதுவான குரல் கேட்டிருக்கு. நான் வெளியே நிற்கிறேன், ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லியிருக்கு. அவன் கதவை நோக்கி பார்த்தான். டோருக்கு கீழே நீர் சொட்டி கொண்டே இருந்தது. அதாவது கதவுக்கு கீழே பார்த்துருக்கான். பார்த்த உடனே அவனுக்கு தண்ணி வடித இது போல் வடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ரமேஷ் கத்தியிருக்கான், யார் நீ? அந்த குரல் உன்னோட ரூமில் இதுதான்.
அந்த நேரத்தில் அவனோட சிஸ்டம் கேமரா ஆன் ஆச்சு. ஸ்க்ரீனில் அவன் தான் உட்காந்துட்டு இருந்தான். அந்த லேப்டாப் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் அவன் தான் உட்காந்துட்டு இருந்திருக்கான். ஆனால் அவன் முகம் இல்லை அந்த ஃபோட்டோவில். அதுக்கு பின்னாடி ஒரு பெண் நின்றிருந்தாள். ஒரு பெண்ணு அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி நின்றுருக்கு. அது மெதுவாக கேமராவை பார்த்து சிரிச்சிருக்கு. அந்த நேரத்தில் வாட்ச்மேனு ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்து கதவை திறந்துருக்காரு. கதவை திறந்து ரமேஷ்கிட்ட என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கத்தியிருக்காரு. ரமேஷை சுற்றி பார்த்துருக்கான். ரூம் முழுக்க கண்ணாடி துண்டுகள், ரூம் முழுக்க கண்ணாடி சிதறி கிடந்திருக்கு. சிஸ்டம் உடஞ்சி கிடந்துச்சு. கம்ப்யூட்ரு, மானிட்ரு எல்லாமே உடஞ்சிருக்கு. வாட்ச்மேனு சொன்னார், இந்த ரூமில் 3 வருஷம் முன்னாடியே ஒரு பெண் நைட்டு ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு இங்கேயே செத்து போச்சு அப்படின்னு வாட்ச்மேன் சொல்லியிருக்காரு. அவள் இன்னும் 12 மணிக்கு பிறகு தனியாக இருப்பவர்களை தேடிக்கொண்டே இருக்கா. அதாவது அவள் வந்து 12 மணிக்கு மேலே எதுவும் ஆள் எதுவும் அந்த ரூமில் வந்தால் தேடிக்கிட்டு இருப்பா அவளுக்கு. அன்று முதல் ரமேஷ் 12 மணிக்கு பிறகு ஒரு ரூமில் தனியாக இருக்கலை. இந்த அமானுஷ்யத்துகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. நான் உங்கள் குமார். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.